ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் காவேரி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி எழுந்துக்க கூடாதுன்னு பொறுமையாக டோரை ஓப்பன் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஆனால் காவேரி தூங்கலை. மணி என்ன ரெண்டு ஆகுது, இன்னும் நீ தூங்கலையா அப்படின்ட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை இல்லை நான் தூங்கலைன்ன உடனே இப்படிலாம் தூங்காமல் இருக்கக்கூடாதுமா, தூங்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்னொரு பார்ட் ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காரு விஜய். பாட்டியை நினச்சி, என்னாச்சுங்க, எப்படி இருக்காங்க, மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன், ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படின்னு உடனே காவேரியும் பயப்படுறாங்க. நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாரு. ஆனால் தாத்தா பாட்டியை பற்றி அவரோட மனசில் இருக்கிற அந்த ஒரு விஷயம், நம்ம குழந்தைய வந்து வாங்க மாட்டோமோ அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம குழந்தைய அவங்க வளர்ப்பாங்கன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம குழந்தையோட கல்யாணம் வரைக்கும் பாட்டி தாத்தாக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு காவேரி ஆறுதல் சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் விஜய் மறுநாள் காலையில் பாட்டியை பார்க்கறதுக்காக விஜய் கிளம்புறாரு. நானும் வருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி காவேரியும் போகிறாங்க. அங்கே உனக்கு மரியாதை இருக்காது, ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், நீங்கள் எவ்வளோ தாங்குறீங்க எங்கள் வீட்டு ஃபேமிலி பண்ணதெல்லாம், அப்புறம் இங்கே வந்து எனக்காக இருக்கீங்க, நான் அதெல்லாம் தாங்கிக்க மாட்டேனா, இத்தனைக்கும் உங்ககிட்ட ஒரு சாரி கூட கிடையாது. ஃபைனலாக காவேரி வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க விஜய்கிட்ட ஒரு சாரி கூட கேட்கல அப்படிங்கிறத. ஆனால் கேட்டிருக்கணும் தான், ஃபேமிலியும் சரி அவங்களும் சரி யாருமே சாரி கேட்கல, அதுவே எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு வேறு வழி இல்லாமல் காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரு. தயங்கி தயங்கி வெளியிலேயே நிற்கிறாங்க. வா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. எப்படி இருக்காங்க தாத்தான்னு பாட்டிக்கிட்ட பாட்டியை பற்றி கேட்கவும், இன்னும் முடியலப்பா, நேற்று மறுபடியும் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு அப்படின்ட்டு டாக்டர் கிட்ட சஜஷன் கேட்டு டேப்லெட் கொடுத்தோம் அப்படின்னு சித்தியும் வந்து சொல்கிறாங்க. போய் பார்க்கறதுக்கு போனால் யார் அப்படின்னு விஜயை பார்த்தே கேட்குறாங்க. அது இன்னும் வருத்தமாக இருக்குது. அப்படி இருந்தும் நான் தான் உங்கள் பேரன் அப்படின்னு சொல்ல உடனே பாட்டிக்கு கான்ஷியஸ் வந்துடுது. காவேரின்னு காவேரியும் தெரியல, நீ வருத்தப்படாத காவேரின்னு காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. ஆனால் நீ தானே என் பேரனை வந்து என்கிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு போன அப்படின்னு சொல்லி ஒரு கோவமும் இருக்குது பாட்டிக்கு. அந்த கோவத்தை வந்து அங்கே காட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, என்ன சொல்கிறது, ஏதோ சாமி வருது, உங்கள் அம்மா வராங்க, என்னென்னவோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை வந்து உண்டாக்கியிருக்கு. ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் தோணும்னு சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். பாட்டிக்காக ஒரு நாள் ரெண்டு நாள் காவேரி விஜய் இங்கே தங்குற மாதிரி சூழ்நிலை அமையுமான்னு தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்கமிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக்காக அமையும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.